கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் கூட்டணியில் உருவாக்கி வெளியான இந்த படத்தின் மீதும் ரசிகர்களுக்கு தனி ஆர்வம் ஏற்பட்டது. படத்தின் முதல் அறிவிப்பில் இருந்து ரசிகர்கள் ஒவ்வொன்றையும் இணையத்தில் ட்ரெண்ட் செய்து வந்தார்கள். படத்தின் டீசர், ட்ரெய்லர், பாடல்கள் என அனைத்துமே ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு, உச்சக்கட்ட ஆதரவுக்கு இடையில் வெளியான படம் தக் லைஃப். ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படத்தில் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, அபிராமி, நாசர், பக்ஸ், ஜோஜு ஜார்ஜ், வடிவுக்கரசி, வையாபுரி, ஐஸ்வரி லட்சுமி, அசோக் செல்வன், சேத்தன் என பெரும் நட்சத்திர பட்டாளமே நடித்து இந்த படம் நேற்று வெளியாகியுள்ளது. இசை வெளியீட்டு விழாவில் பேசும்போது கமல்ஹாசன் தமிழில் இருந்துதான் கன்னடம் வந்தது என்று கூறினார். இவரது இந்த பேச்சுக்கு கர்நாடக அரசியல்வாதிகள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியதால் படம் கர்நாடகாவில் ரிலீஸ் செய்யப்படவில்லை என்பது பலரும் அறிந்ததே. கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்டால் படத்தை வெளியிடுவோம் என்று நீதிமன்றமே மிரட்டி பார்த்தது. ஆனால் கமல்ஹாசனோ தவறாக பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்க முடியாது என்று கூறிவிட்டார். இதனால் படம் கர்நாடகாவில் ரிலீஸ் செய்யப்படவில்லை. இப்படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி ஆகிய நான்கு மொழிகளில் நேற்று ரிலீஸ் ஆனது. உலகமெங்கும் சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு திரைகளுக்கு மேல் ரிலீஸ் ஆன இப்படத்திற்கு முதல் நாளே படு மோசமான விமர்சனங்கள் குவிந்தன. கமல் ரசிகர்களை இப்படத்தை கழுவி ஊற்றி வருகிறார்கள். தக்லைஃப் படம் இந்தியன் டூவை விட மோசமாக இருப்பதாக ட்ரோல் செய்து வருகிறார்கள். இப்படம் முதல் நாளில் ஐம்பது கோடிக்கு மேல் வசூலிக்கும் என கணிக்கப்பட்டு இருந்த நிலையில் படத்தின் படு மோசமான விமர்சனம் காரணமாக பாக்ஸ் ஆபீஸ் வசூலும் கடும் சரிவை சந்தித்துள்ளன. அதன்படி தக்லைஃப் திரைப்படம் முதல் நாளில் உலகளவில் ரூபாய் இருபத்தைந்து முதல் முப்பது கோடி வரை வசூலித்திருக்கும் என கூறப்படுகிறது. இந்தியாவில் இப்படம் வெறும் ரூபாய் பதினேழு கோடிதான் வசூலித்துள்ளதாம். அதில் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் ரூபாய் பதினைந்து புள்ளி நான்கு கோடி வசூலித்த இப்படம் தெலுங்கில் ஒன்று புள்ளி ஐந்து கோடியும் வசூலித்திருக்கிறது. இருப்பதிலேயே இந்த படம் படு மோசமாக வசூலித்துள்ளது ஹிந்தியில்தான். அங்கு ஓடி ஓடி ப்ரொமோஷன் செய்யப்பட்டும் இப்படம் வெறும் பத்து லட்சம் தான் வசூலித்துள்ளதாம். கடந்த ஆண்டு சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் திரைப்படம் கூட முதல் நாளில் இந்தியாவில் மட்டும் ரூபாய் இருபத்தி ஒன்று கோடிக்கு மேல் வசூலித்திருந்தது. ஆனால் தக்லைஃப் படத்தில் சிம்பு, கமல் என இரு உச்ச நட்சத்திரங்கள் நடித்தும் அமரன் பட வசூலை கூட அவர்களால் எட்ட முடியவில்லை. விமர்சனங்கள் படு மோசமாக உள்ளதால் அடுத்தடுத்த நாட்களில் தக்லைஃப் படத்தின் வசூல் கடும் சரிவை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கமல்ஹாசன் தயாரிப்பில் வெளியான கடைசி மூன்று படங்களான விக்ரம், அமரன் மற்றும் தக்லைஃப், இந்த மூன்று படங்களில் விக்ரம் மற்றும் அமரன் ஆகிய படங்கள் மட்டும்தான் கமல்ஹாசனுக்கு வணிக ரீதியாக வெற்றி படமாக மாறியது. விக்ரம் படம் ரூபாய் ஐநூறு கோடிகளுக்கு மேல் வசூலித்தது என கூறப்படுகிறது.
அதேபோல் அமரன் படம் கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபது கோடிகளுக்கு மேல் வசூல் குவித்தது என கூறப்படுகிறது. விக்ரம் படம் கொடுத்த வணிக ரீதியான வெற்றியால் தான் அமரன் மற்றும் தக்லைஃப் படத்தை தயாரிக்க முடிவு செய்தார். இதில் அமரன் படம் மிகப்பெரிய வணிக வெற்றியை ஈட்டிக் கொடுத்தது. ஆனால் தக்லைஃப் வணிக வெற்றியை ஈட்டிக் கொடுக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. அந்த இரண்டு அமரன்களால் சம்பாதித்த கமல் இந்த அமரன் மீது நம்பிக்கை வைத்து கொட்டியுள்ளார். வணிக வெற்றியோ தோல்வியோ என்பதை இந்த வாரத்தில் பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தீர்மானித்துவிடும். படம் வெளியான சில மணி நேரங்களில் தக்லைஃப் படம் இணையத்தில் வெளியாகி படக்குழுவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. படத்தை இணையத்தில் வெளியிட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்த நிலையிலும் தற்போது ஆன்லைனில் வெளியாகியுள்ளதால் படக்குழுவினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.